வரணும்னு சொல்லி பார்ப்போம்.
ஸ்ரீதேவி வேணுமா மூதேவி வேணுமா
வீட்டுக்கு வீட்டுக்குள்ள முதல்ல சீதேவி வரணுமா மூதேவி வரணுமா?
எனக்கு எனக்கு
சொல்லுங்க.
ஆ
சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல தலைய வராத,
ஆமா
ஆ
வீட்டை தூத்து வெளியே தள்ளாத,
ஆமா,
சரி போயிருவல்ல.
லட்சுமி வெளியே போயிருவாளாம், அவ வீட்டுக்குள்ள தானே இருப்பா
வேற எங்க போவா?
ஆமா.
அப்படின்னு
ஆ
ஆ
பெரியவங்க சொல்லுதாங்க.
என்ன
ஆமா.
ஏன் தெரியுமா? அந்த லட்சுமி வீட்டை விட்டு போயிருவாளாம்.
எதுக்கு? ஆ
ஆனா லட்சுமியை காட்டிலும் சிறந்தவள் இந்த மூதேவி அம்மா தான்.
அப்படியா?
அவளை வந்து மூதேவின்னு சொல்லக்கூடாது.
ஆ
உலகத்திலே முதலாவது பிறந்தவள் மூத்த தேவி அவ.
அவ மூத்த தேவி.
அதைத்தான் நம்ம சுருக்கமா மூதேவி மூதேவிங்க. அவ என்னைக்கு முதுகுல குத்த போறாளோ தெரியல.
ஆ தெரியல தெரியல, கூடாது.
ஆமா, மூதேவின்னு அவளை சொல்லக்கூடாது. மூதேவின்னு சொன்னா அவ தான் நித்ரா தேவி.
ஆமா, நித்ரா தேவி.
அந்த நித்ரா தேவி வந்து நமக்கு